அநேகர் சுதந்திரிப்பதற்கு சமீபத்தில் வந்த பிறகு ஒரு பயம், ஒரு நடுக்கம், ஒரு தடுமாட்டம். சிலர் பாருங்க, புரியும்படி எக்ஸாம்பிள் சொல்றேன். நாளைக்கு வீடு பிரதிஷ்டை இருக்கும், இன்னைக்கு ஒரு பயம் இருக்கும், இன்னைக்கு ஒரு நடுக்கம் இருக்கும். இல்ல, சில ஆண்களுக்கு நாளைக்கு திருமணம் இருக்கும். சிலர் முறைக்கிறீங்க, உங்களை தான் சொன்னேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது நெருங்கும் போது நெருங்கும் போது ஒரு பயம், ஏன்னா சுதந்திரிக்க போகிறோம், சுதந்திரிக்க போகிறோம். சிலருக்கு பயத்திலே சிக்காயிருவாங்க, சில பயத்திலே விழுந்துருவாங்க. ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதுன்னா அப்படி அந்த டைம் அந்த நெருங்கும் போதெல்லாம் வரக்கூடிய ஃபோன் கால், பாஸ்டர் ஜெபம் பண்ணிக்கோங்க, ஜெபம் பண்ணிக்கோங்க, ஜெபம் பண்ணிக்கோங்க, அடுத்து நான் இங்கே இங்கே நாங்கள் கார்டு கொடுக்க போறோம், ஜெபம் பண்ணிக்கோங்க. ஏதோ இவங்க காட்டுக்குள்ள போற மாதிரி ஜெபம் பண்ணி. ஏன்னா ஒரு பயம், ஒரு பயம். கிதியோன் இப்போ எக்காலம் ஊதி எல்லாரும் புறப்பட்டாச்சு, முன்னூறு பேரோட போகும்போது இப்ப நெஞ்சு பக்கு பக்கு நடிக்குது. கிட்ட வந்துட்டோம் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்ல, நீ போ, நீ முறியடிப்பாய். தெரியாத அவருக்கு இந்த இருதயம் அசைகிறது. நீ பயப்பட்டாயானால் போய் கேளு, போ. உனக்கு நான் சொல்றதானே நம்ப முடியல, நீ யாருக்கு பயப்படுறியோ அவன் சொல்றதே கேளு. கிதியோன் என்ன சொல்லிருக்கணும்? இல்ல ஆண்டவரே நான் நம்புறேன்னு சொல்லிருக்கணும்ல. பூரா மக்களையும் உட்கார வச்சுட்டு இந்த பூராவை கூட்டிட்டு போறாங்க. இங்க வா பூராவா, நம்ம போய் எதுக்கும் போய் பார்த்துட்டு வருவோம். அங்க பார்த்தா அங்க ஏ எல்லாம் போச்சு, எல்லாம் கிதியோன்ட்ட கொடுத்துட்டார், அவ்வளவுதான். கிதியோன் எழும்பிட்டார். கிதியோன் எழும்பி அதுக்கப்புறம் தெரியும் அந்த யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்துல மீதியானியர் தெரித்து ஓடினார்கள், சிதறுண்டு ஓடினார்கள், சிதறி ஓடினார்கள். இந்த கிதியோன் விடவில்லை. எட்டாவது அதிகாரத்துல ஒன்னு ரெண்டு வசனத்தை மட்டும் டச் பண்ணிட்டு நான் செபிக்க விரும்புகிறேன். நான்கு எட்டு நான்கிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கிதியோன் யோர்தானுக்கு வந்தபோது அவனும் அவனோடு இருந்த முன்னூறு பேரும் அதை கடந்து போய் விடாய்த்திருந்தும் சத்துருவை. எப்படிங்க முடியுது? அவன் விடாய்த்திருக்கிறான், ஆனாலும் விடல. ஏன் தெரியுமா? கர்த்தர் அடையாளத்தினாலே உறுதிப்படுத்திட்டார், உறுதிப்படுத்திட்டார். ஐயோ நான் விடாய்த்துட்டேன், சத்துரு ஃபர்ஸ்ட் நல்லா இருந்த போது நம்பிக்கை இல்ல, இப்போ நல்லா இல்ல, ஆனா நம்பிக்கை இருக்கு. ஏன்? இதுதான் கர்த்தர் கொடுக்கிற அடையாளம். நீ நல்லா இருக்கும் போது உனக்கு நம்பிக்கை இல்ல, ஆனா நீ இப்ப நல்லாவே இல்ல, உன் சரீரத்துல பலவீனம் இருக்கு, உன் வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு, நீ விடாய்த்திருக்கிற, ஆனாலும் நீ நம்பி முன் செல்லுகிறல்ல, இதுதான் கர்த்தர் உனக்கு கொடுக்கிற.
அன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறான். ஆறாவது அதிகாரத்தில் ஸ்ட்ராங்கா இருக்கிறார், நல்லா இருக்கிறான். அன்னைக்கு நம்பிக்கை இல்ல, அன்னைக்கு கர்த்தர் இல்ல, இப்போ விடாய்த்து இருக்கிறான். அது மாத்திரமல்ல, அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கோத்தின் இடத்துல போகிறான், பெனுவேல் இடத்துல போகிறான். எல்லார்ட்டையுமே அப்பம் கேட்கிறான், சாப்பிட அப்பம் கேட்கிறான். அவனுக்கு அப்பம் கொடுக்கவில்லை. அவங்க சொல்றாங்க, சேபா சல்முனா என்பவர்களின் கை உன் வசமாயிட்டோ அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதுவரை மீதியானியருடைய கைதான் மீதியானியருடைய கைதான் வாங்கி இருந்துச்சு. ஒரே நாள்ல எல்லாம் மாறிட்டோம். அதனால கிதியோனுக்கு எல்லாரும் அப்பம் கொடுக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. நீ வாக்குத்தத்தத்தை வாங்கிட்டு சுதந்திரிக்க கிட்ட போய் ஒரு ஃபேவருக்கு போகும்போது சிலர் இப்படிதான் பேசுவாங்க. ஆனாலும் கிதியோன் சோர்ந்து போகல. நீங்க கவனிச்சீங்கன்னா ஆறாவது அதிகாரத்துல கிதியோனை தட்டி எழுப்புறதுக்கு எல்லா ஃபேவரான காரியம் சுத்தி நடக்குது. கர்த்தர் பேசுறார், அடையாளம் எல்லாம் காண்பிக்கப்படுகிறது, எக்காலம் ஊதுனா அவ்வளவு பேரும் வராங்க, எல்லாம் நடக்குது. ஆனா நெருங்க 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 எல்லாமே தலைகீழா மாறுது. இவர் திடீர்னு பலவீனப்படுறார், விடாய்த்து போறாங்க. அப்பம் கொடுப்பாங்க நினைக்கிறவங்க எல்லாம் அது உன் வசமாயிட்டோ. சிலர் பார்த்துருக்கீங்களா, நாளைக்கு உங்க வீட்டுல ஒரு நன்மை நடக்க போகுதுன்னா இன்னைக்கு மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருப்பாங்க. நீங்க உடனே இந்த பக்கம் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காதீங்க. வாக்குத்தத்தம் உங்கள்கிட்ட தான் இருக்கு, நீங்க தான் போகணும். இந்த கிதியோன் விடல, கிதியோன் புறப்பட்டு போனான். பதினொன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கிதியோன் கூடாரங்களிலே குடியிருக்கிறவர்கள் வழியாய் நோபாக்குக்கும் யொகிபெயாவுக்கும் கிழக்கே போய். அந்த சேனை எப்படி இருந்தாங்களா? ஆ, சத்துரு இன்னும் பயம் இல்லாம தான் இருப்பான். அதுவும் கிதியோனை பாதிக்கல. எங்க விடாய்த்து போனா சூழ்ந்திருக்கிறவர்கள் ஆகாரமே கொடுக்கல. சத்துருவுக்கு இந்த கிதியோன் மேல கொஞ்சம் கூட பயம் இல்லை. இது எதுவுமே கிதியோனை பாதிக்கல. ஏன் தெரியுமா? அப்படி ஒரு நிச்சயம் இருக்கு. இந்த நிச்சயம் எப்படி வந்தது? கர்த்தர் அடையாளத்தை கொடுத்தார்.